கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்தி மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் இந்த வாரத்திலே பாதி அளவு கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களிடம் வீண் மனத்தாபம், மனக்கவலைகள், சண்டை சச்சரவுகள் வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைவாகும், செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்தில் கவனம் தேவை. 13, 14, 15 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் ஆகும். 9, 10, 11 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.